வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை தான் பார்க்கணும். விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்கள் சூப்பராக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு வந்து என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை வந்து இப்போ மிங்கிள் பண்ணி பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள்.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் 1000, கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு 1000, நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் 3000, கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் 6000, விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி 6000, இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து 6000, செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து 6000, பகைவர் எதிரிக்கான சண்டாளமை 10,000, 20 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.
கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சந்திரன் உங்களோட முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றிகள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் அடுத்த லெவல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். தாயாரோட சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நிறைய வாக்குவாதங்கள் அடுத்த வாரத்தில். வியாழன் வெள்ளியில் நடக்கிற மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களது இரண்டாம் அதிபதியான சூரியன் மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்மளுக்கு தெரியாமல் நோட் பண்ணுறது மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஒரு மூன்றாம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது நிறைய கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம வந்து வெளுத்தெல்லாம் பாலுன்னு நினச்சோம்னா அங்கே நமக்குன்னு ஒரு பக்கு வைப்பாங்க. பக்குங்கிறது நம்மளை வாட்ச் பண்ணுறது மாதிரியான விஷயங்கள். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முயற்சிகள் வெற்றினா புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. அதெல்லாமே வந்து ரொம்ப சுபமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதியான சுக்கிரன், நான்காம் அதிபதியான சுக்கிரன் வந்து அதுவும் வந்து ரெண்டில் இருக்கும்போது அது கேதுடைய சாரத்தில் போகும்பொழுது சொத்துக்கள் ஏதாச்சும் ஒரு பெரிய சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுக்கும். ஸோ பெரிய சொத்துக்கள் அதுவும் லோன் போட்டு வாங்கலாம். ஒரு வண்டி வாங்கணும் லோன் போட்டு வாங்கலாம். ஏன்னா கேதுனாலே வந்து உங்களுக்கு லோன் சம்மந்தமான விஷயங்களை கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதுவுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதாவது லீகல் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்குது. இப்போ வந்து ரொம்ப நாளாக வந்து கோர்ட்டில் ஒரு சொத்துக்கள் இருக்குன்னா இப்போது போய் உட்காந்து பேசும்பொழுது அதெல்லாம் கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் நாலில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் வந்து ரொம்ப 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 கவனமாக இருங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து ஏதாவது எமோஷ்னலாக ஒரு குழந்தைகள்கிட்ட பேசுகிற மாதிரியோ அவங்களுக்கு உங்களுக்கும் ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து 12ல் அதுவும் சுய சாரத்தில் போகும்பொழுது கடன்கள், ஸோ கடன்கள் கொஞ்சம் அதிகமாக வட்டி போதுங்கிற மாதிரி எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கலாம். வேலை விஷயங்களில் நிறைய பிரயாணம், நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது 9ஆம் அதிபதியாக இருக்கும்போது வெளிநாடு வெளி மாநிலங்கள் போகணும் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து இப்போது இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 7 மற்றும் 8ஆம் அதிபதியான சனி 9இல் இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கார். ஸோ அப்போ என்ன ஆகும்னா கணவன் மனைவிகளும் கொஞ்சம் சின்னதாக ஈகோ கிளாஷஸ் வரும். தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள் ஏதாச்சும் என்ன அது இப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதே நேரத்தில் வந்து அப்பாக்கும் உங்களுக்குமே கூட கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், இன்னும் ரொம்ப ஸ்பீடாக போன மாதிரி இருந்தது, இப்போ ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 9ஆம் அதிபதி 12 இருக்கும்போது இந்த பிரயாணங்கள், ஸோ வெளிநாடு போகணும், வெளிநாடு பிரயாணங்கள், நிறைய சுற்றுலா போகணுன்றவங்க வந்து இப்போ போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கான ஸ்பெண்டிங் நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. 10ஆம் அதிபதி, ஸோ 10ஆம் அதிபதியான செவ்வாய், 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 4இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், நிறைய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதி, ஸோ 11ஆம் அதிபதியான சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரன் 2இல் இருக்கும் நல்ல லாபங்கள், அதுவும் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்களில் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதாவது லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா இப்போ அவுட் ஆஃப் the court போய் கூட நீங்கள் பேசும்போது கண்டிப்பாக அது வந்து லாபகரமாக முடியறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி சூரியன் வந்து 2லேருந்து இப்போ 3க்கு போயிட்டார். கொஞ்சம் வந்து நம்மளை வந்து பக் வச்சு பார்க்குறது, நம்மளை வேவு பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நமக்கு தெரியாமல் கேமரா செட் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் இருக்கார். ஸோ 3ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. கொஞ்சம் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வந்து புதன் வியாழக்கிழமைகளில் நடக்கலாம். ஸோ தாயார்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியாக இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களே இருக்கும். ஸோ கொஞ்சம் ஸ்பெண்டிங் ஜாஸ்தி இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வரும். ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் அந்த புதன் வியாழக்கிழமைகளில் வந்து செவ்வாய் வந்து ராகு சாரத்தில் போகிற அந்த ஒரு காலகட்டம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கடக லக்னமாக இருந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்கிற ராகு குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க ஒரு சின்ன மன உளைச்சல், தூக்கம் வராமல் ஐயோ நாளைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ ஒரு கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ராகு தசா புத்தி அந்த நடக்கிறவங்க பெரிய ரிஸ்க் எடுத்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஏற்கனவே வந்து இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ் போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக ஒரு மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நியூட்ரலாக இருக்கிறதுக்கு பழகிக்குங்க, ரொம்ப சிறப்பு. கடக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா 6, 9ஆம் தேதி 12 இருக்கும்போது வெளிநாடு வெளி மாநிலங்கள் இருக்கணும் சிறப்பான வளர்ச்சிக்கு நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். உள்ளூரில் இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாகவும் கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கூட கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள் சனி வந்து 7, 8ஆம் அதிபதி 9 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு ஈகோ கிளாஷஸ் வரும். ஏன்னா வந்து அது வக்கரமாக இருக்கும், பிடிவாதத்தை கொடுக்கும். அப்பாவுக்கும் உங்களுக்குமே கூட கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் தசா புத்தி அந்த நடக்கிறவங்க 12 மற்றும் 3ஆம் அதிபதியான புதன் 3லே ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது நல்ல லாபங்களை நோக்கி உங்கள் முயற்சிகள் இருக்கும். ஸோ உங்கள் முயற்சிகள் வந்து பெரிய வெற்றிகள், பெரிய அளவில் சாதிச்சவங்க ஒரு பிரில்லியன்சியான ஒரு கேம் போடுவீங்க. ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கடக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி கேது 2ல் இருக்காருங்க. ஸோ 2ல் இருக்கும்போது கொஞ்சம் எடுக்கெடுக்குன்னு பேசுகிறது, கொஞ்சம் வந்து அந்த சொத்துக்கள் மேலே ஏதாவது கடன் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள், புதிய சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான சொத்துக்கள் கடன்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே தான் வந்து உங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களும் புதிய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. பழைய வண்டியெல்லாம் தூக்கி போட்டு புதுசாக வாங்கலாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸோடையும் நிறைய சூழல்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டாக அமையலை, ஏதோ ஒரு புலம்பல்களோடு தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஸோ இருந்தாலும் விடுபட்டு நம்ம ரிலாக்ஸ்டாக நம்ம நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் ஒரு 90% ஆட்களுடைய விஷயங்கள் அப்படி தான் போயிட்டுருக்கு. காரணம் என்ன, ஒரு ட்ராப்பில் தான் நம்ம வந்து மாட்டிகிட்டு இருக்கோங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து ஒரு ஜென்மாவுடைய கர்மாக்கள், ஸோ நிறைய ஒரு கண்டினியூட்டியோட தான் நம்ம பிறந்திருக்கோங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி ரிலீஃப் ஆகுறது, நம்ம எப்படி வந்து இதுலேருந்து வெளியில் வர்றதுங்கிறது தான் இந்த டிப் ஆஃப் the வீக்கில் சொல்ல போகிறது. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா கர்மாக்கள்லேருந்து கிளியர் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சமூகத்தினர்கள் வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக வந்து ஒரு சில விஷயங்களை பர்ஃபெக்டாக பண்ணுறனால தான் வந்து அவங்க ஒரு நல்ல லெவல்லையும் அந்த கம்யூனிட்டி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் இருக்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ நான் அதை வந்து குறிப்பிட்டு எதுவும் சொல்ல விரும்பல. பட் எதுக்காகனா அவங்க வழிமுறைகளோட வழிபாடுகள் தான். ஸோ நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வழிபாடுன்னும் போது நம்ம டெய்லி ஒரு 10 நிமிடங்கள் இறைவனை, உங்களுக்கு பிடிச்ச இறைவன் எதாக இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இது பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு பாண்டேஜ் உருவாகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரணடைகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். மனதார வந்து இறைவன்ட்ட சரணடைஞ்சிட்டிங்கனாலே நீ தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேறு வழியில் நமக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். நம்பர் 1. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் 1000 பிஸியாக இருந்தாலும் அந்த 10 நிமிஷத்து மட்டும் அல்லாமல் ரெண்டு திதியை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று அமாவாசை, இன்னும் வந்து பௌர்ணமி. அமாவாசைக்கு நீங்கள் வந்து அப்பா அம்மா இல்லை அப்படின்னா நீங்கள் போய் திதி கொடுத்துட்டு வாங்க. எப்படி திதி கொடுக்கணுன்னா ஒரு இலை போட்டு, அங்கே எல்லாமே ரெடிமேடாக விற்கிறதுன்னு வச்சுக்கோமே. ஸோ இலை போட்டு ஒரு புரோகிதர் ஒருவர் அங்கே கோயிலே வச்சு கொடுங்க, ரொம்ப சிம்பிளாக முடியும். ஸோ அது வந்து விளக்கேற்றி அவர் என்ன வேணால் மந்திரம் சொல்லட்டும், நம்ம மந்திரம் தெரியும் தெரியாது அதெல்லாம் அடுத்த விஷயம். அவர் வந்து மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி நல்ல விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து மனதார வேண்டிக்கணும். என்ன வேண்டிக்கணும்? மனசார வந்து இறைவா, என்னால் என்னுடைய தலைமுறையால் ஏதாச்சும் பிரச்சனைகளோ, நாங்கள் எதாவது பாவம் பண்ணியிருந்தாலோ, எங்களால் இந்த ஒரு சில ஆத்மாக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் என்னை மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணணும். நீங்கள் ஆவாகனம் பண்ணணும், ஐயரை ஆவாகனம் பண்ண வேணாம், நீங்கள் ஆவாகனம் பண்ணுங்கள், அவங்களாம் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு மூதாதையர்கள் நம்ம தலைமுறையில் இருக்க அத்தனை பேரும் நான் வணங்குறேன், அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும், எங்களை வாழ்த்தட்டும், எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் வாழ்த்துங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கை கூப்பி அவங்களுக்காக வந்து தர்ப்பணம் பண்ணுங்கள். இது பண்ணியே ஆகணும். இது வந்து நீங்கள் பண்ணிவிட்டு வாங்க, எவ்வளோ ரிலீஃப் கிடைக்குது உங்களுக்கு. வந்து கர்மா இருக்குது இல்லை, பட் இது பண்ணிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் அதே அமாவாசை அன்றைக்கி ஈவினிங் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு சர்க்கரை வைங்க, இல்லை ஒரு 4 திராட்சை பழத்தை கூட வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா உலர்ந்த திராட்சை இருக்குது பார்த்திங்கன்னா, அது வீட்டில் இருக்கும், அதை வச்சு கூட ஒரு இன்னும் சூப்பராக பண்ணோன்னா டம்ளரில் கொஞ்சம் பால், ஒரு வாழைப்பழத்தை போட்டு சாஃப்ரான் குங்குமப்பூ இருக்குல்ல, சும்மா கொஞ்சோண்டு போடுங்க. போட்டு விளக்கேற்றிட்டு உங்களுடைய மூதாதையர்கள், உங்களோட மூதாதையர்கள் வழி வழியாக நாங்கள் வழிபட்டு இந்த தெய்வம் எனக்கு தெரியல, இருந்தாலும் அந்த தெய்வத்தையும் வணங்குறோம், என் குலதெய்வமாக இருந்து கூட இருந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லி உங்களுக்கு குலதெய்வத்தையும் உங்களது மூதாதையரை நினச்சி மனதார வந்து உங்கள் குடும்பத்தோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். என்ன ஒரு மாதத்துக்கு ஒரு 15 நாள் நம்ம வந்து ஒதுக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ மனதார அது பிரார்த்தனை பண்ணும்போது உங்கள் தெய்வங்கள், அதாவது உங்கள் மூதாதையர்கள், உங்கள் குலதெய்வம் அங்கே இருக்கிறதா நினச்சி விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அது வந்து செம ரிலீஃப் கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய வீட்டில் இருக்கிற என்ன தப்பான விஷயங்கள் எது இருந்தாலும் எல்லாம் கிளியர் ஆகி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் மாறிக்கிட்டே வரும். அதுக்கு அடுத்த திதின்னு பார்க்க போகும்போது பௌர்ணமி. ஸோ பௌர்ணமி திதி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பௌர்ணமி வந்து ஒரு சித்தர் சமாதிகளுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் எல்லாருமே ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரொம்ப ஒரு ரிலீஃபை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக வந்து ஒரு பூஜை பண்ணி கண்டிப்பாக பண்ணுங்க. அதே மாதிரி தான் ஒரு பழம் எடுத்து கொஞ்சம் டம்ளரில் ஒரே ஒரு வாழைப்பழத்தை பிச்சு போட்டு ஒரு சின்ன டம்ளரில் பாலை ஊற்றி கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். என்ன பிரார்த்தனை பண்ணணுன்னா, எனது குலதெய்வம், மெயினாக குலதெய்வம், எங்கள் வழியில் வந்து மூதாதையர்கள், அது மட்டும் இல்லாமல் குலசாமி, நிறைய பேர் வந்து குலசாமி விட்டுருவோம். ஸோ குலசாமி எங்கள் வழி வழியாக எந்த சாமி கும்பிட்டாலும் தெரியல, எல்லா சாமியும் நான் வணங்குறேன், எனது குருமார்களை வணங்குறேன்னு சொல்லிட்டு மனதார வந்து நீ வணங்குங்க. அங்கே வந்து உங்களது குலதெய்வத்தை மெயினஜராக வந்து அங்கே வைக்கணுங்க. ஸோ குலதெய்வமும் உங்களுக்கு குல வழியாக வந்து சாமியார்கள் இருப்பாங்க, நிறைய சித்தர்கள், சித்த பெருமான்கள், உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள வந்து மனசார வந்து அங்கே ஆவாகனப்படுத்தி பிரார்த்தனை பண்ணுங்கள். அது வந்து செம்ம வைப் இருக்குங்க. நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். இது கண்டினியூவாக பண்ண பண்ண உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறதை வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். இது வந்து அற்புதமான ஒரு விஷயமா நடக்கும். இது வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, நம்ம எல்லாமே கணக்கு போட்டு கணக்கு போட்டு வாழ்க்கையை நடத்துகிறோம். இது பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும், அது பண்ணால் என்ன பண்ணு சாமி. முதல்ல முதல்ல வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பலன்லாம் எதிர்பார்க்காதீங்க, கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. அடுத்துக்கப்புறம் பாருங்கள். பொருளாதாரம்லாம் மெயின் கிடையாதுங்க. மனுஷனுக்கு எது விஷயம், வீட்டுக்குள்ளே போனால் சந்தோஷமாக இருக்கணும், ஓகேங்களா? நமக்கு தேவையான காசு ஆட்டோமேட்டிக்காக வரும். நான் சந்தோஷமாக இருக்கேன், புள்ள குட்டியோட சந்தோஷமாக இருக்கேன், எந்த வித வம்பு வழக்கு இல்லை, நான் மட்டும் ஹாப்பியாக இருக்கேன், இதுதான் வாழ்க்கை, ஓகேங்களா? அதை விட்டுட்டு கம்பேரிசன்லாம் விட்டுட்டு இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா தோஷமும் கழிஞ்சு அட்டகாசமாக வாழ்வீங்கன்றது தான் உண்மையான விஷயம். இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களிடத்தில் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் 1000, கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு 1000, நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் 3000, கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் 6000, விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி 6000, இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து 6000, செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து 6000, பகைவர் எதிரிக்கான சண்டாளமை 10,000, 20 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலனளிப்பார்.